இன்றைய வரைக்கும் அந்த அதிசயங்களுக்கான அறிகுறி இருக்காம இருக்கலாம். ஆனா தேவன் உங்களுடைய சத்தத்தை கேட்டருளினார். தேவன் உங்களுடைய இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமாயிருக்கிறார். இன்றைக்கு விழுந்து கிடக்கலாம், ஆனா நான் எழுந்திருப்பேன். எப்படி எழுந்திருப்பேன்? நான் கர்த்தருடைய மகிமையிலே எழுந்திருப்பேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, மனுஷனுக்கு விரோதி யார் தெரியுமா? உங்க வீட்டார் தாங்க. ஏன் பிரதர் காலையில இப்படி ஒரு கலகத்தை உண்டு பண்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? மீகா 7வது அதிகாரம் 6வது வசனத்தின் கடைசி பாகத்துல இப்படிதான் சொல்றாரு, மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே. அது முன்பாக நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, மகன், மகள், ஏன் மனைவியே எப்படி எச்சரிப்பாக நாம இருக்க வேண்டும் பேசுறதுல என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கின்றார். அப்போ மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே என்று சொல்லி அடுத்த வசனம் 7வது வசனத்திலே, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். எனக்கு சில சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு வாழ்க்கையில, ஆனா நான் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பேன். என் மகனாகட்டும், என் மகளாகட்டும், என் மனைவியாகட்டும், யார் என்னிடத்திலே பேசினாலும் நான் நம்புவதில்லை என்பதை காட்டிலும் அவர்களிடத்திலே சாய்ந்திருப்பதை காட்டிலும் தேவனிடத்திலே நான் சாய்ந்திருப்பேன் என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கின்றார். நான் தேவனை நோக்கி காத்திருப்பேன் என்று சொல்லி 8வது வசனத்திலே, என் சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். நான் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில விழுந்துட்டேன், ஆகவே என்னை பார்த்து நீங்க சந்தோஷப்படாதீங்க என்று சொல்லி, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். பாரதியார் சொல்லுவார்ல, நான் விழுந்தேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லி, அப்படி இவர் சொல்லுகிறார், நான் விழுந்துட்டேன்னு நினைச்சீங்களா, நான் எழுந்திருப்பேன். எப்படி என்றால், நான் இருளிலே இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலையை கண்டு எல்லாரும் சந்தோஷப்படலாம், ஆனா நீங்க எழுந்திருப்பீங்க இயேசுவின் நாமத்திலே. ஏன்னா இந்த இருளில கூட அவர் வெளிச்சமாய் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கின்றார். அடுத்த வசனத்திலே 9வது வசனத்திலே, நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், ஆனாலும் அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். ஆண்டவருக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சேன், அவருடைய கோபத்தை நான் சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன் என்று சொல்லுகிறார்.
யோபு சொல்லுகிறதை போல, என் கண்கள் அவரை காணும் என்பதை போல, நான் நீதியை பார்ப்பேன், நான் வெளிச்சத்துக்கு வருவேன், நான் நம்புவேன், நான் விழுந்திருக்கிறேன், ஆனா எழுந்திருப்பேன், நான் அப்படியே இருக்கேன்னு நினைக்காதீங்க, கர்த்தருடைய வெளிச்சம் என் மீது இருக்கின்றது என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். 15வது வசனத்திலே, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று தேவன் சொல்லுவார். பாருங்க, இன்றைய வரைக்கும் அந்த அதிசயங்களுக்கான அறிகுறி இருக்காம இருக்கலாம். ஆனா தேவன் உங்களுடைய சத்தத்தை கேட்டருளினார். தேவன் உங்களுடைய இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமாயிருக்கிறார். இன்றைக்கு விழுந்து கிடக்கலாம், ஆனா நான் எழுந்திருப்பேன். எப்படி எழுந்திருப்பேன்? நான் கர்த்தருடைய மகிமையிலே எழுந்திருப்பேன். ஆகவே நாம் அதிசயங்களை காண்போம் என்கின்ற ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க விழுந்த நிலைமையை பார்த்து எங்க சத்துருக்கள் எல்லாம் கர்த்தாவே சிரிக்கலாம், ஏளனப்படுத்தலாம், மனதிலே எல்லாவற்றையும் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா நாங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கழுகு போல பலனடைந்து உயர எழும்ப கர்த்தர் உதவி செய்யும்படியாக, அதிசயங்களை காண செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.